நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு எத்தனை பிரதமர் வந்திருக்கிறார்கள், அதில் ஏன் ஒருவர் கூட தலித் இல்லை? ஒரு விளிம்பு நிலை சமூகமாக கருதப்படுகிற பெண்மணி கூட, இந்திரா காந்தி அம்மையார் கூட அங்கே பிரதமராக முடிந்தது. ஆனால் ஒரு தலித் பிரதமராக முடியாது. சினிமாவில் நடித்தால் போதும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராகிவிட முடியும். ஆனால் எத்தனை தியாகம் செய்தாலும் நீ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது. இதற்கு இன்றைக்கு இருக்கிறவர்கள் காரணம் அல்ல. நீண்ட நெடுங்காலத்திற்கு முன்பே கட்டமைக்கப்பட்ட இந்த சமூக அமைப்பும் அரசியல் அமைப்பும் பொருளியல் கட்டமைப்பும் தான் காரணம். இங்கே நிலவுகிற எல்லா விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு எஸ்டாப்ளிஷ்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுதான் காரணம். இப்போ அந்த கட்டமைப்பை புரிந்து கொள்ளாத வரையில் இந்த புறக்கணிப்புகளையும் சித்தரிப்புகளையும் நாம் எதிர்கொள்ள முடியாது, போராட முடியாது, முறியடிக்க முடியாது. இப்போ அந்த அடிப்படையில் நமக்கான ஜனநாயக சக்திகளை அடையாளம் கண்டு அந்த ஜனநாயக சக்திகளோடு கைகோர்த்து போராட வேண்டும் என்கிற புரிதலோடு தான் திருநங்கைகளின் போராட்ட களத்திலே போய் நான் நிற்கிறேன். அந்த புரிதலோடு தான் அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்களோடு இஸ்லாமியர்களின் போராட்ட களத்தில் போய் நான் நிற்கிறேன். அந்த புரிதலோடு தான் கிறித்தவர்களின் நிகழ்ச்சிகளில், கிறித்தவர்களுக்கான போராட்ட களத்தில், பேரணிகளில் போய் நான் நிற்கிறேன். இது வெறும் விளம்பரத்திற்காகவோ அல்லது பதவி ஆசைக்காகவோ அல்ல. இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த விளிம்பு நிலை சமூகங்களுக்கு எதிரான சமூக அரசியல் பண்பாட்டு தளங்களில் இறுகி கிடக்கிற கருத்தியலை அல்லது ஆதிக்க போக்கை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.